இன்றைய நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் திரு எஸ் வி சேகர் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் முக்தார்.
நான் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன். நானும் இந்த நேரத்துக்கு தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன்.
இப்போ உங்கள் ஃபேமிலியில் இந்த கலைத்துறைக்கு வந்தது நீங்கள் மட்டும்தான்?
நான் மட்டும்தான்.
ஏன் ஏன் ஏன்?
என் அப்பாவை மாதிரி எனக்குன்னு ஒன்று உருவாக்கி அதை என் பிள்ளைக்கு பத்திரமா கொடுத்துட்டு போனோம், அவ்வளோதான்.
என் தம்பி சொல்லுவான், என் ஜாதகத்தினால் தான்டா நீ வந்து அப்படிமா. அவன் அவன் ஜாதகத்தில் இருக்கு, அவனுடைய பிரதர் கலைத்துறையில் இருப்பான் அப்படின்னு இருக்கு.
ஏன் அப்படி?
என் ஆள்ப சொன்னா ஆண்டவன் சொன்ன மாதிரி.
சரி, உங்களுக்கு பொது பொதுவாக சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குது.
ஆமாம்.
சாதி மதம் இனம் பேதம் என்று ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கு மனநிலை இருக்குது.
நான் ஆளை பார்த்து பதவியை பார்த்து மோதுற ஆள் இல்லை சார்.
எதை முன்னெடுத்து வச்சு பேசுறதுன்னு தெரியாமல் பொது வெளியில் வந்து பேசுறது எங்களுக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி, நாங்கள் இது இது இதெல்லாம் அபத்தமான பேச்சு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
எனக்கு இந்த பிராமணியம் பித்தளையும் இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க.
ஆ
வச்சுட்டு போன ஜாதி பேரை சொல்லிட்டு ஏன்டா அலையறீங்க? போங்கடா நீங்களும் உங்க சாதிகளும்.
சரி, இதற்கும் எத்தனை ட்ராமா?
ட்ராமா இருபத்தஞ்சி ட்ராமா, ஏழாயிரம் காட்சிகள். ஏழாயிரமாவது நாடக விழா இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா.
அப்புறம் ஐம்பதாவது ஆண்டு விழா என்னுடைய நாடக பிரியாவுக்கு.
ஆனா ஆட்டம் கோதா போட்டி பந்தேன்னு வந்துட்டா சும்மா சொல்லி அடிப்பேன், கில்லி கில்லி மாதிரி.
என்னுடைய ட்ராமா எந்த நம்ம இன்றைய முதல்வர் என் நண்பர் ஸ்டாலின் அவர்களை தான் கூப்பிட்றதா இருக்கேன்.
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா?
அப்படிலாம் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அவங்களுக்கெல்லாம் இப்போ கலையை பற்றி என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படி யாராவது கூப்பிடலாம்ல?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆ
அவனையும் நான் கூப்பிட மாட்டேன்.
மாமா மாமா
அவங்கெல்லாம் அந்த பதவியில் இருக்காங்களான்னு வேறு பார்க்கணுமே. ஜூன் அஞ்சுக்கு பிறகு தானே விழா. அதனால்
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
இல்லை, அவரும் ஒரு படத்தில் ஒரு சீனில் நடிச்சுக்கிறாரு.
எவரோ தெரியாது, அதை விடுங்க. நம்ம அரசியலே இல்லாத ஒரு நல்ல நிகழ்ச்சி பண்ணுறோம்.
ஆ, நம்ம அரசியல் பேசணும்.
ஐபிஎஸ் தானே சொன்னேன் நான். அண்ணாமலை
சார், எந்த முன்னாள் ஐபிஎஸ்ஸுமே சொல்றேன்.
நான் அண்ணாமலை சொல்லவே இல்லை.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
திலகவதியை நிறையா பிளேக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு நல்ல ரைட்டர் வந்திருக்காங்க, நிறையா பிளே பார்த்துருக்காங்க.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பா.
இல்லை, அது கேட்கல. நீங்க அந்த கட்சியில் இருக்கிறீங்க, பாஜக அந்த கட்சி
தலைவர் நான் இருக்கேனா?
நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க.
தெரியல பாஸ்.
ஆனா கெத்து நீங்க, பெரிய மாஸ் நீங்க.
டேய் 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 டேய், என்ன இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
அக்யூஸ் தவிர யாரும் நிக்க கூடாது.
இவ்வளவு பேசிக்கிற உங்க மேல கை வைக்கவும் முடியல, ஒண்ணும் பண்ணவும் முடியல.
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன். இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புழுக்கிறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு.
ஏன்னா நான் எதையும் எதிர்பார்க்கல, காசு திருடல, அப்புறம் பாக்கி விஷயங்கள், ஒரு பொம்பளை பொறுக்கியா இல்லை.
I want to kiss you, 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 I want to kiss you.
அப்புறம் ஃபைனான்ஸ் கம்பெனியோட தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த காசு அடிக்கிறது, அப்புறம் செங்கல் சூளை வைக்கிறது.
இப்போ இந்த தருணத்தில் இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு சொத்து ஒண்ணு இல்லைன்னு சொல்றது.
நான் தான் சொன்னேன். நீ தான் சொல்லிருக்க. அப்ப ஊருக்குள்ள பொருளிய கிளப்புற நீ தான்.
எங்கள் வீட்டில் கூட ஏதோ ஒரு கோழி வந்து ரெண்டு நாளாக உட்காந்துருக்கு, பக்கத்து வீட்டு கோழி. அதை வேணால் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் கோழி மேய்க்கிறேன்னு சொல்லிக்கலாம். ஏங்க, நான் உழைத்து சம்பாதித்த பணம் அத்தனைக்கும் என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது. நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்.
காமெடி ஃபிலிம்ல ஹீரோ பண்ணாலும் உங்க காமெடி ரசிக்கப்படுது.
ஆமா.
அப்படிப்பட்ட நீங்க நாடகத்துல நகைச்சுவை தான் முதல்ல கொண்டு வரீங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட நீங்க சீரியஸான அரசியல ஏன் போனீங்க?
ரெண்டு விஷயம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று, நல்லவனா இருக்கணும், ஆனால் ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து எல்லா எலெக்ஷன்லேயும் நான் பேசுவேன், ஒரு நடிகனாக பேசுவேன்.
இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் நான் மாறினதுக்கு ரீசனே அதுதான் சார்.
அது இவங்களை நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணுன்ட்டு எனக்கு யார் நல்லவங்க தோணுதோ அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு போய் பேசுவேன்.
அழகும் ஆடம்பரமும் இருந்த ஆயிரம் பேர் கூட ஆசையாக பழகுவாங்க. அன்பாக இருந்தால் பழகுற பத்து பேர் கூட உண்மையாக இருப்பாங்க. அன்பாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள்.
இல்ல அப்படி பேசுவீங்களா? இப்போ ஏதாவது தேர்தல் காலகட்டத்தில் நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, பணம் கொடுத்து போய் விளம்பரம் பண்ணுவாங்க.
பணம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் ஏன் வெட்டியா போய் பேசணும்?
பணத்தை வாங்கி பேசுவீங்களா?
கண்டிப்பாக பணம் கொடுப்பான், கொடுக்கத்தான் செய்வேன்.
மாப்பிள, எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
அப்போ என்னுடைய வேலையை யார் பணம் கொடுத்தாலும் அதான் சொன்னேன், நல்லவங்களாக இருந்து அவங்க வந்து பத்து ரூபா குறைச்சலா கொடுத்தா கூட பரவாயில்லன்னு போவாங்க.
யார் பணம் கொடுத்தாலும் நீங்க போயிடுவீங்களா? சாரி மாமா.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க நீங்களும் டிசைட் பண்ணுவீங்க இருக்கிற அரசியல்ல. ஓகே,
யார் குறைச்ச ஈவிலோ அந்த ஈவிலுக்கு தான் ஓட்டு போடணும்.
அப்போ நடிகர்கள் வந்து பிரச்சாரம் பண்றதெல்லாம் பணத்துக்காக தான்.
எல்லாருமே அதுக்கு தான் நிற்கிறவங்களே, அதுக்கு தான் நிற்கிறாங்க. கொடுத்த பணத்தை வாங்கி பீரோவில் வச்சுட்டு காணுங்கிறது, ஓட்டை காணுங்கிறது, பணத்தை காணுங்கிறது.
யாரை சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேன் எல்லாருமே, நீங்கள் யாரும் சொல்கிறீங்களோ அவங்கள தான் நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நம்ம தான் அரசியல் பேசக்கூடாதுன்னு வச்சுருக்கோம், நம்ம பேசவே இல்லையே.
நமக்கு எங்கே பேசணும்? இல்லை, பார்க்குறவங்க புரிஞ்சா புரிஞ்சுட்டு போட்டோம். நம்ம என்ன பண்றது? நம்ம அப்படி பேசவில்லை, நினைக்கவும் இல்லை.
அதெல்லாம் நம்ம
பிரச்சாரம் பண்ணீங்க தொண்ணூற்றி ஆறுல இருந்தா தொண்ணூறு யாருக்காக பண்ணீங்க?
தொண்ணூறு அப்போ வந்து பிஜேபி.
எப்பா உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரிஸ்க்பா.
ஆரம்பமே சரியில்லையா?
இல்லைங்க இருங்க, எப்போதுமே
அதை என் வாயால எப்படிப்பா சொல்லுவேன்?
முப்பது வயசில் இருக்கிற மாதிரி முப்பது வயசில் இருக்க முடியாது, ஐம்பது வயசில் இருக்கிற மாதிரி இப்போ எழுபத்தி நாலு வயசில் இருக்க முடியாது. நான் இப்போது இந்த அரசியலை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இனிமேல் அரசியலுக்கு போக மாட்டேன்.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
இல்லைம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா, எட்டி உதைக்கிறாங்க.
சரி, அப்போ பிரச்சாரம் பண்ணீங்க யாருக்காக?
போனேன். அப்போ போனேன். அப்போ வந்து பிஜேபி அலையன்ஸ், பிஜேபி டிஎம்கே பண்ணியிருக்கேன். அப்புறம் வாஜ்பாய் பீரியடில், அப்போ வாஜ்பாய் பீரியட்லேயும் நான் போய் பப்ளிக்கில் சொன்னேன், வாஜ்பாய் முஸ்லீம்களுக்கு விரோதின்னு பேசுகிறாங்க,
நக்கலு.
அவரே பாயின்னு பேர் வச்சிருக்காரு, அவர் எப்படி பாய்க்கு எதிராக இருப்பாருன்னு சொன்னேன்.
லைவ் பாய் கூட பாய் இருக்குது. அதனால
பேச்செல்லாம் பவ்யமா இருக்கு, ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க.
இது அப்படிதான்.
அவ்வளோதான். நம்ம சி நம்ம ஒரு ஒற்றுமைக்காக சில விஷயத்தை பேசணுமே தவிர வேற்றுமைக்காக பேசக்கூடாது.
ஒரு பஞ்சு ரைட், சூப்பர்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஏன்னா எனக்கு அந்த இது கிடையாது.
பணம் கொடுத்தாங்க பேசுனீங்க.
நான் ஆமாம், அது அந்த மாதிரி போயிட்டு பண்ணிட்டு வந்திருக்கோம்.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றான் ஐயா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
இல்லை அதுக்கு அடுத்த ஆமாம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் நின்று நம்ம வந்து அந்த முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தாலும் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காது இருந்தேன்.
ஆமாம், ரெண்டுங்க ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறு
ரொம்ப நல்லதா இருந்தா டேஞ்சர், ரொம்ப நல்லவனா இருந்தா அவங்க கூட நினைச்சுக்குவாங்க. நல்லவன் சொல்ற கெடுதலை பண்ணக்கூடாதுன்னு கூட நினைக்க மாட்டாங்க.
மூணு வருஷம் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் என்ன அனுப்பிச்சிட்டாங்க, வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
பண்ணுறது கொஞ்சம் நெஞ்சமா நீங்கள்?
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
பேக்கெட்டில் கை, ஜெயலலிதாவுக்கு நேரம் பேக்கெட்டில் கை போட்டு நிற்கிறேன்னா நான் அவங்க பேக்கெட்டில் கை விடல, அப்புறம் ஏன் உனக்கு என்ன டென்ஷன் அப்படின்னேன்.
அம்மா முன்னாடி
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
நான் வந்து திருடல, அவங்க என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு மூத்த சகோதரி மாதிரி நினைக்கிறேன், கண்ணை பார்த்து நேரம் பேசுகிறேன், எனக்கு என்ன இருக்குது?
அவ்வளோதான்.
तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग हैं, फिर भी तो ரஹனா அந்த பாயா இருக்கணும்டா.
அவ்வளோதான். அவங்க எடுத்தாங்க, கட்சியை விட்டு எடுத்தாங்க.
அவங்களா எடுத்துருக்க மாட்டாங்க.
அது எடுத்தாங்களா இல்லையா அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
இதெல்லாம் பேர் எனக்கு தெரியுமா? எச்ச.
அதாவது ஆயிரம் சொல்லுவான், கேட்குறவங்களுக்கு எங்கே போச்சு புத்திம்பாங்க தெரியுமா? கொடுத்தா பெருமையாக எடுத்துப்பேன்.
அன்னைக்கே நீங்கள் கருணாநிதி கூட நெருக்கமாக இருந்தால் தானே கட்சியை விட்டு நீக்கினாங்க உங்களை.
அதனால நீக்கலை, இவங்க என்னை நீக்க முயற்சி பண்ணாங்க, அதுக்குள்ளே அவர் எனக்கு நெருக்கமாயிட்டார்.
கடையில காசு கொடுத்து வாங்கின அந்த கடலைப்பருப்பு மேல சத்தியமா சொல்றேன், நீங்க நாசமா போயிடுவீங்க.
சரி, நீங்கள் கலைத்துறைக்கு வந்தீங்க, சாதனை பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு இடத்தை அமைச்சுக்கிட்டீங்க.
இப்போ என்ன, இப்போ படங்களுக்கு கூப்பிடல. ஏன் கூப்பிடல?
கூப்பிடலையா?
கூப்பிடுறதில்ல.
சத்திய சோதனை.
ஏன் கூப்பிடுறதில்ல? எஸ் வி சேகர் வந்து அவர் அரசியலில் இருக்காரா?
இல்லை, இப்போ கூப்பிடலாம், பிஜேபியில் போன பிறகு கூப்பிடலையா?
ஆமாம்.
ராஸ்கல், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பேசுகிறீங்களா வார்த்தை நேரடியாக பேசுகிறீங்க, மனசில் வைக்காம. நான் இதை வாய் கொழுப்புன்னு சொல்ல வரல. இப்போ நீங்கள் பல உண்மைகளை வந்துட்டு எதுக்கு மறைக்கணும், கேட்டால் உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிடுறீங்களே, அதுக்குன்னு சொல்கிறேன். சரி,
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே.
பாருங்க சார், யாரும் எவனும் எனக்கு ஈக்குவல் கிடையாது. அடிப்படையாக யாரும் என்ன மேலேயும் கிடையாது, சரி சமம், அவ்வளோதான்.
எனக்கு மேலேயும் கிடையாது, எனக்கு கீழேயும் கிடையாது, அவ்வளோதான்.
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
சரி வாங்க, சீக்கிரம் வந்துருங்க, ஏன்னா இவ்வளோ தங்கமான மனுஷனாக இருக்கிறீங்க.
முக்கியம் எல்லாருக்கும் பொதுவானவனாக இருக்கணும். அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
கொத்த துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு எந்த நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன்.
நான் அதை பற்றி அதுதான் எனக்கு மிக்க மிக்க நன்றி.
வந்துருங்க சார், வந்துருங்க, ஆ வந்துருங்க வந்துருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.